வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் செந்தில் கிட்ட அவங்க அப்பா சொல்கிறாரு, நம்ம கல்யாணத்துக்கு லீவ் போட்டதுனால வேலையெல்லாம் அப்படியே அப்படியே கிடக்குது, அதனால் கிளம்புடா, ஆகிற வேலையை போய் பாருன்னு அவர் கிளம்பிடுறாரு. மீனா நைட்டு 7 மணி வரல காத்துக்கிட்டு இருக்காங்க. பியூன் வந்து கேட்குறாரு, என்னம்மா கிளம்பலையான்ட்டு. இவங்க ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, அவர் ஃபோன் எடுக்க மாட்டாருன்ட்டு இவங்க வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் செந்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நீங்கள் லேட் ஆகுது, இவ்வளோ லேட்டாக எதுக்காக வரணும், வேலை இருந்ததா வராமல் இருந்தால் பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போயிட்டுருப்பேன்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட சொல்லிட்டு மேலே நான் எப்படி வராமல் இருக்க முடியும், அதனால் டைம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்திருக்க வான்ட்டு இவங்க ஹோட்டலுக்கு வந்துட்டு குலாப் ஜாமுன் இவர் வாங்கியிருக்காரு. என்ன நான் வரத்துக்கு முன்னால் வாங்கி வச்சிட்ருக்கேன்னா நீ கை கழுவிட்டு போகும்போது வாங்கிட்டு வந்துட்டேன், இன்னும் நீங்கள் எனக்கு பிடிச்சதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாம காதலிக்கும் போது இங்கே வந்திருக்கோம், நமக்கு என்ன கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு இப்போ தானே அப்படின்ட்டு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறாரு பாண்டியன். எங்கடா இருக்கன்னுட்டு இவர் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாரு. அது கேட்டு மீனா ஷாக் ஆகுறாங்க. அவர் சரி வண்டியை ரிப்பேர் பண்ணிவிட்டு சீக்கிரம் எடுத்துகிட்டு வர வழி பாருன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. மாமாவான்னு கேட்டவொடனே வேலை இருந்தால் நீங்கள் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும், இப்போ மாமா கிட்ட மாட்டிக்கிட்டேன் என்ன பண்ணுறதுன்னுட்டு, அதெல்லாம் பரவாயில்ல விடு, நேரம் ஒதுக்கி நான் சீக்கிரம் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற டைமுன்ட்டு இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனா சொல்கிறாங்க, எங்களுக்கு ஆஃபீஸில் சென்னைக்கு போகிறதுக்காக எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க, நான் மட்டும் தான் போக போகிறேன், நான் போகணும், வீட்டில் அனுப்புவாங்களான்னு கேட்குறாங்க. ஆஃபீஸ் வேலை தானே அதனால் அனுப்புவாங்கன்ட்டு, அதனால் நான் வரட்டுமான்ட்டு இவர் கேட்குறாரு. நீங்கள் இல்லாமல் நான் எப்படி போக முடியும், ரெண்டு பேரும் போகணுன்னாக்கா விடுவாங்களா அனுப்புவாங்களான்னு கேட்டவொடனே பேசலான்ட்டு இவர் சொல்கிறாரு. இவங்க பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பணம் வசூல் பண்ணுறதுக்காக பாண்டியன் வராருங்க. அங்கே பணம் கொடுத்தவர் சொல்கிறாரு, முதல்ல பணத்தை எண்ணிக்கைங்கன்ட்டு, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை எனக்குன்ட்டு இவர் எண்ணிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அவர் பார்த்துட்றாரு. அவர் பார்த்துட்டு பணம் எல்லாம் சரியாக தான் இருக்குதுன்ட்டு அவர் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. வீட்டில் தங்கமயில் சொல்கிறாங்க அவங்க மாமியார்கிட்ட, நான் இடியாப்பம் பண்ணிட்டாத்தன்ட்டு. அவங்க நாத்தனாரும் சரி எனக்கு ரொம்ப பிடிக்குன்றாங்க. அதெல்லாம் வேணாம்மா, இத்தனை பேருக்கு செய்யணும்னா கஷ்டம், ஜாஸ்தி வேலை, நீயே செய்ய முடியாது, அதனால் சாப்பாடு செஞ்சிடலான்ட்டு நைட்டில் சாப்பாடெல்லாம் ஜீரணம் ஆகாதத்த, அதனால் இடியாப்பம் பண்ணலான்ட்டு வேணாமான்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியை சாப்பாடே செய்யலன்றாங்க. நானே செஞ்சிடறேன்றாங்க. நீயாவே ஒண்டியா எப்படி செய்வேன்ட்டு. அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, 10 பேர் வீட்டு வேலைனா கூட நான் ஒண்டியாக செய்வேன், அந்த அளவுக்கு எனக்கு தெம்பு இருக்குது, அதனால் நானே செஞ்சிடறேன். இது வேலை நீங்கள் வேலை செஞ்சதே போதும், இதுக்கு மேலே மூத்த மருமகளாக இந்த வீட்டில் குடும்பத்தில் எல்லா வேலையும் நானும் பார்த்துக்கிறேன், நீங்கள் பாட்டு ஆறாமல் ரெஸ்ட் எடுங்கத்த, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க அவங்களோட நாத்தனார்கிட்ட படிப்பு விஷயத்த கேட்குறாங்க. அப்போ நீங்களா படிச்சிருக்கீங்களான்னு, ஆமாம் நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆச்சேன்ட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு உனக்கு அந்த அளவுக்கு நீ படிச்சிருக்கியான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் மீனா கவரோட வந்து நிற்கிறாங்க. இந்தாங்க அத்தை, நீங்கள் மைசூர் பாண்டா சாப்பிடுவீங்களா ஆசையாக, அதனால் வாங்கிட்டு வந்தேன், நானும் அவர் ஹோட்டலில் பார்த்துக்கிட்டோம் வாங்கிட்டு வந்தேன்றாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நான் காதலர்களா, அதனால் ஹோட்டலில் மீட் பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. ஏன் நாங்கள் காதலிக்கும் போது பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம், அதனால் அந்த இடத்துக்கு போனோம், அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதுக்கு அத்தைக்கு பிடிக்கும்னுட்டு. புருஷன் பொண்டாட்டினா மட்டும் நான் வெளியில் பார்த்து பேசிக்கூடாதா, அது மேலே போயிட்டு வெளியில் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. அதெல்லாம் இல்லை நான் சும்மா கேட்டேன்ட்டு சமாளிக்கிறாங்க தங்கமயில்.
அந்த போண்டா வாங்கி இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அதை பார்த்தா தங்கமயில் திட்டுறாங்க, எதுக்காக வெளியில் விற்கிற பொருளெல்லாம் வாங்கி சாப்பிட்றீங்க, அது என்ன எண்ணெயில் பண்ணாங்களோ என்னைக்கு பண்ணாங்களோ, நமக்கு சூடு பண்ணி கூட கொடுத்துருப்பாங்கன்னுட்டு அதை நாங்கள் இத்தனை நாள் வாங்கி நம்ம சாப்பிட்ருக்கோம், அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு இவங்க சாப்பிட போகிறாங்க. தங்கமயில் எல்லாருக்கிட்டேருந்து அதை வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் வெளியில இருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, அது கெட்டு போனது உடலுக்கெல்லாம் கெடுதலாகணுன்ட்டு இந்த மாதிரிலாம் நாங்கள் சாப்பிட்ருக்க எதுவும் இதுவரையிலும் எங்களுக்கு தொந்தரவு ஆனது இல்லைன்றாங்க மீனா. இவங்க எல்லாத்தையுமே வெடுக்கு வெடுக்குன்னு கையில் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி ஆகிடுறாங்க. இப்போ தான் சாப்பிட்டுட்டோம் வேணாமா குடுமான்றாங்க. வேணாத்த உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணி கொடுக்குறேன்றாங்க. உங்களுக்கு என்னென்ன பண்ண தெரியும்னு கேட்குறாங்க. உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனாவுக்கு ராஜிக்கு ஒரு மாதிரி ஆகுது. அந்த நேரமாக பார்த்து சரவணன் வராரு. சரவணனுக்கு எடுத்து கொடுக்குறாங்க மீனா. அவர் வாங்கி சாப்பிட போகிற நேரத்தில் அதையும் வாங்கிக்கிறாங்க தங்கமயில். இதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரிலாம் வெளியில் வாங்கிட்டு வர பொருளெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்ன வேணாலும் சொல்லுங்கள் நான் செஞ்சு கொடுக்குறேன்றாங்க. அப்புறம் நான் மாடிக்கு போகிறேன்ட்டு அவர் சொல்கிறாரு. எந்த நேரத்தில் எதுக்காக நீங்கள் மாடிக்கு போகணும், காற்று இல்லை ஒன்றும் இல்லை, உள்ளே போயிட்டு ரெஸ்ட் எடுங்கன்ட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. அவரு உள்ளே போய்ட்றாரு. சரிங்க தன்ட்டு அவங்க உள்ளே வச்சுட்டு வரதுக்கு போயிட்டு வராங்கன்ட்டு மீனா திட்டுறாங்க. என்ன இவங்க ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு, புதுசு இல்லையா அவளுக்கு இது பிடிக்காத மாதிரி இருக்குது அதனால சொல்கிறான்னுட்டு சமாதானப்படுத்த பார்க்குறாங்க கோமதி. இவங்க கோவமாகவே இருக்காங்க. திரும்ப தங்கமயில் வராங்க. வந்துட்டு வாங்க மசாலா பொருள் எங்கே இருக்குது தெரியல எடுத்து கொடுங்கன்ட்டு அவங்களும் அரசியும் உள்ளே போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கோவாகுது தங்கமயில் மேலே. என்ன இவங்க ரொம்ப ஓவராக ஆடிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு மட்டும் தான் சமையல் பண்ண தெரியுமா, இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் நான் மட்டும் சமையல் பண்ணலையா, என்ன ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது ஒன்றும் சாதாரண கிடையாது, ஏதோ பிளானாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. ஆமாம் நீங்கள் விருந்துக்கு போனீங்களே நல்லபடியாக நடந்ததான்னு கேட்குறாங்க. ஏன் போனோமோன்னு ஆயிடுச்சுக்கா, போயிட்டு நாங்கள் வர வழியில் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, நாங்கள் ஆட்டோவில் வந்துட்டோம், மாமா இவரை பிடிச்சி திட்டுறாரு, எது நடந்தாலும் மாமா இவர் தான் திட்டுறாரு, மற்றவங்களாம் எதுவும் சொல்கிறதில்ல, எதுக்காக்கா மாமாவுக்கு மட்டும் ஓர வஞ்சனை இவரை திட்டுறாரு, அதுவும் இல்லை தங்கமயில் கிட்ட வேற, அது மட்டும் இல்லை தங்கமயில் கிட்ட எங்களோட கல்யாணத்தை வேற சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துகிற, எனக்கு கேட்கவே கஷ்டமாக இருக்குது, நான் திட்டி சண்டை போடலான்னு பார்த்தேன், ஆனால் அதை தான் தடுத்துட்டாங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி அவர் பேசினாருனாக்கா நான் சும்மா விட மாட்டேன், அவர்கிட்ட நான் திட்டி சண்டை போடுவேன், எப்போ பாரு அவரே சொல்லிக்கிட்டு இருக்காரு, எப்போ பாரு எது நடந்தாலும் இவரை குத்தம் சொன்னாக்கா எத்தனை நாள் நானும் பார்த்துக்கிட்டு இருக்குதுன்ட்டு ராஜி சண்டை போடுறாங்க. அப்போ சரி வீடுன்றாங்க. எத்தனை நாள் இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்க்கலாம், அவர் தானே முன்னின்னு கல்யாணம் பண்ணி வச்சு முறையாக கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்ட்டு அவங்க ரொம்ப வக்காலத்து வாங்கி பேசுகிறாரு. மாமா வேற தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாரு, நம்மள ஓடி வந்தவன் தானே, அதனால தான் மாமா அவங்கள ஒரு மாதிரி நம்மள ஒரு மாதிரி பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நாளைக்கு தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்க்கலாம். இதெல்லாம் அத்தை மனசு வைக்கிற வரலும் தான், அத்தை கண்டி கொஞ்சம் கோவப்பட்டாங்கன்னா போதும், இதெல்லாம் எதுவுமே நடக்காது, பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போதோ போட்டோன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க கோவத்தோட தங்கமயில் மேலேயும் பாண்டியன் மேலேயும். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.